ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பிறந்த நேரத்தை வைத்து லக்னம் எந்த லக்னம் என்பதை எப்படி கணிப்பது என்பதை தான் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஏற்கனவே மேஷ லக்னம் பார்த்தோம். இப்பொழுது இந்த வீடியோவில் எந்த நேரத்தில் பிறந்தால் ரிஷப லக்னம் என்பதை தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இது எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு பிறந்த நேரம் தெரியாது. பிறந்த நேரம் தெரிஞ்சாதான் நம்மளுக்கு நட்சத்திரம், அதாவது தினம். உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயதானவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த டைமில் பிறந்தது மட்டும் தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்சால் லக்னம் தெரிஞ்சிடும், கரெக்டுங்களா? அப்படி லக்னம் தெரிஞ்சாலே கண்டிப்பாக நம்ம பலன் தெரிஞ்சிடலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பலன் பார்த்துடலாம். ஆனால் நம்மளுக்கு தசாபுக்திலாம் தெரியணும்னா நட்சத்திரம் வேணும். அப்போ பிறந்த தினம் வேணும், பிறந்த தினம் வேணும், அதுக்கப்புறம் என்ன வேணும், பிறந்த வருடம் வேணும், அதுக்கப்புறம் பிறந்த நேரம் வேணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து தசாபுக்தி கால்குலேஷன் பண்ண முடியும். பட் லக்னம் தெரிஞ்சாலே அவங்கள பற்றின ஓரளவு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவங்களோட பற்றி, அவங்களுடைய கேரக்டரு, அவங்கள சுற்றி சார்பு, அவங்க குழந்தைகள், அவங்க வரப்போகிற மனைவி, கணவன், இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், கரெக்டுங்களா? அவங்களோட தொழிலெலாம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு லக்னம் தேவை. லக்னம் தெரிஞ்சாலே அவங்களுக்கு டைம் தெரியலனா கூட லக்னம் தெரிஞ்சால் போதும், கரெக்டுங்களா? அதான் வந்து அவங்களுடைய ஜாதகம் கட்டம் இல்லைனா கூட லக்னம் தெரிஞ்சால் போதும். அதுக்காக தான் நிறைய பேர் லக்னம் எப்படி தெரியாதுல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த நேரத்தில் பிறந்தீங்கன்னா எந்த நேரத்தில் பிறந்தால் ரிஷப லக்னம் என்பதை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ரிஷப லக்னம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை சித்திரை மாதம் காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரை பிறந்திருந்தால் ரிஷப லக்னம். வைகாசி மாதம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை, காலை ஆறுலேருந்து எட்டு மணி வரை பிறந்தால் ரிஷப லக்னம். ஆனி மாதத்தில் பிறந்திருந்தால், அதாவது காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை பிறந்திருந்தால் ரிஷப லக்னம். ஆடி மாதம் இரண்டு மணி முதல் நான்கு மணி, அதிகாலை இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை பிறந்தால் ரிஷப லக்னம். ஆவணி மாதம் நள்ளிரவு பன்னிரெண்டு முதல் காலை விடிய காலை இரண்டு இரண்டு வரை பிறந்தால். புரட்டாசி மாதம் நள்ளிரவு பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை பிறந்திருந்தால். ஐப்பசி மாதம் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை. கார்த்திகை இரவு ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரை. மார்கழி மாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணி வரை. தை மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. மாசி மதியம் பன்னிரெண்டு முதல் இரண்டு மணி வரை. பங்குனி காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் ரிஷப லக்னம். இது சூரிய உதயம் ஒரு ஒரு சில மினி நிமிடம் மாறும். ஆனால் துல்லியமாக வந்து நம்மளுக்கு கேல்குலேட் பண்ண முடியலனாலும் ஆல்மோஸ்ட் நீங்கள் எட்டு டு பத்து, பத்து டு பன்னெண்டு அந்த ரெண்டு மணி நேரம் கேப்பு கரெக்டாக தான் இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.